அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு புகழ்பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஒரு லட்சத்து எட்டு வடைமாலை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அன்புக்கும் தொண்டுக்கும் வீரத்துக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் அனுமன் மார்கழி மாத அமாவாசை நாளில் பிறந்ததாக கருதி கொண்டாடப்படுகிறார். இதையொட்டி நாமக்கல்லில் உள்ள புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அதிகாலை நான்கு மணிக்கே நடை திறக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. ஆஞ்சநேயர் வடைப்பிரியர் என்பதால் அவர் ஒரு லட்சத்து எட்டு வடைமாலையை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தார். வடைமாலை அலங்கார ஆஞ்சநேயரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். இதேபோல் திருச்சி கல்லுக்குழி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மூலவருக்கு ஒரு லட்சத்து எட்டு வடைமாலையும் பத்தாயிரத்து எட்டு ஜாங்கிரியும் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டது. வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்ற வழிபாட்டில் பெருந்திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர்.
இன்று ஆஞ்சநேயரை அவரவர்கள் விருப்பத்திற்கேற்ப வடமாலை, ஜாங்கிரி மாலை, வெற்றிலை மாலை, துளசி மாலை சாற்றி ஆஞ்சநேயரை வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மேட்டூர் அருகே வெள்ளார் வசந்தம் நகரில் உள்ள ராமபக்த ஆஞ்சநேயர் ஆலயத்தில் நடைபெற்ற அனுமன் ஜெயந்தி விழாவையொட்டி பொதுமக்கள் மங்கள இசையுடன் பால்குடங்களை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். பின்னர் பத்தாயிரத்து எட்டு வடைமாலை அலங்காரத்துடன் காட்சியளித்த ஆஞ்சநேயரை பக்தர்கள் வழிபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் யோக நரசிம்மர் கோவிலில் நடைபெற்ற வழிபாட்டில் நடிகர் ஜெயம் ரவி கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். வேலூர் பழைய மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் உள்ள யோக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் துளசி மற்றும் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த மூலவரை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.